உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. எங்கடா தீபா இப்படி வடிவா தலையெல்லாம் கட்டிக்கொண்டு வீட்டை ரெஸ்டா இருக்குது போல. நீண்ட நாட்களாக காணொளி ஒன்றையுமே காணல. இருந்தாலும் தீபா வடிவா தலையெல்லாம் கட்டிட்டு எங்க வந்திருந்து காய்ச்சி கொண்டு தானே யோசிச்சு கொண்டிருக்கிறீங்க. இப்படிதான் எல்லாருமே எடுத்து கேட்ட வண்ணம் இருக்கிறாங்க. என்ன தீபா நீங்க காணொளி போடலையா, காணொளிக்கெல்லாம் என்ன ஆச்சு, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு நிறைய பேர் கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் கேட்டதுக்கு எனக்கும் பதில் சொல்றதுக்கு ஆசை. நிறைய கூட வந்து நான் ஆன்சர் பண்ண கூட இல்லை. ஏண்டா இயலாத நிலை. கிட்டத்தட்ட எனக்கு தெரிய 3 மாதங்களுக்கு மேலாக, அதாவது இந்த வருடம் தொடங்கினதுல இருந்து, இந்த 2025 தொடங்கினதுல இருந்து என்ற யூடியூப் சேனல்ல கிட்டத்தட்ட வீடியோக்கள்ன்றதே குறைவா தான் இருக்கு. சரி, 2 மாதம் தான் முடிஞ்சது. இந்த 3வது மாதமாவது ஒழுங்கா காணொளிகளை போடுவோம் என்று சொல்லிட்டு ஒவ்வொரு இடங்களுக்கு போய் காணொளிகளை எடுக்க வழி கிடைக்க, இனிமே எந்த இடத்துக்கும் போகவே கூடாது, வீட்டையே இருக்கணும் என்று சொல்லி காலை முறிச்சு வீட்டுக்குள்ள இருத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். என்ன தீபாட காலம் முறிச்சிட்டாங்களா, இனிமே காணொளி வருமா வராதா, இந்த கேள்விக்கெல்லாம் ஒரே ஒரு பதில், ஒரே இடத்துல இருத்திட்டாங்க. கேமராமேன் இதை ஸ்லோ மோஷன்ல காட்டணும். டட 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 டடா. என்னோட யோசிக்கிறீங்களா? எடுப்போம், எடுத்து பார்ப்போம். ஏண்டா காணொளி போடலையேன்னு யோசிச்சு கொண்டிருப்பீங்க தானே, அதுக்குரிய காரணம் தீபாட காலை பாருங்க, விதம் விதமா எடுத்து வச்சிருக்கிறாங்க. என்ன தீபா காலை காட்டுறீங்க, காலுக்கு என்ன நடந்துச்சுட்டு கேக்குறீங்களா? காலை முறிச்சிட்டாங்க முறிச்சிட்டாங்க முறிச்சிட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லை. கிட்டத்தட்ட இந்த 3 மாதங்களாக தொடர்ந்து உபாதைக்குள்ளாகி கொண்டிருக்குன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 2 மாதங்களாக காய்ச்சல் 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 என்று தொடர்ச்சியான காய்ச்சல். காய்ச்சல் வந்து ஒரு சிறிதளவு மீண்டும் வந்தாலும் திருப்பியும் போயிட்டு பிளட் செக் பண்றது, திருப்பியும் போயிட்டு மருந்து எடுக்கிறது, முட்டு குணமா இழுக்குதுன்னு சொல்லிட்டு வீசிங்குக்குரிய பம்ப் பாவிக்கிறது, இப்படி நிறைய வேலை திட்டங்கள் எல்லாம் போய்கொண்டே இருந்துச்சு இந்த 2 மாதங்களாக. அதனால காணொளிகளை எடுக்க முடியல. சரி, அதை முடிஞ்சிட்டு இந்த மாதமாவது தொடர்ந்து காணொளிகளை போடுவோம் என்று சொல்லி வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற நேரங்கள்ல தான் இப்ப அடுத்து மீண்டும் ஒரு துர்ப்பாக்கிய நிலை தீபாவுக்குன்னு சொல்லணும். ஒண்ணுமே நடக்கல, சத்தியமா ஒண்ணுமே நடக்கல. சிம்பிளா வெளிக்கிட்டுட்டு நடந்து வந்தேன். அதுவும் வீட்டுக்குள்ள இருந்து, வேற எங்கேயுமே இந்த அசம்பாவிதம் நடக்கல. வீட்டை இருந்து நான் நினைக்கிறேன் ஒரு 3 அடி எடுத்து வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு கால் அதோட இப்படி லைட்டா புரண்ட மாதிரி இருந்துச்சு. நடந்து போனேன், இவ்வளவு தான் நடந்துச்சு. அட என்னடா நடந்துட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த இடம் சரியா நோக வலிக்கிட நான் என்ன செஞ்சேன், ஓடி வந்து ஒரு கதிரையில இருந்துட்டு வீட்டை மூ ஸ்ப்ரே இருந்துச்சு. அப்ப தங்கச்சிட்ட மூ ஸ்ப்ரே வாங்கிட்டு அந்த இடத்துல மூ ஸ்ப்ரே அடிச்சுட்டு லைட்டா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே அதுலயே இருந்துட்டேன். ஏன்னா என்னால எழும்பி நடக்க இல்லாம போயிட்டு அவ்வளோ கால் நோக வலிக்கிட்டு அந்த அப்படி ஒரு நோவை நான் கண்டதே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படி நோவா இருந்துச்சு. சரி ஓகே, இதுக்கு மேல என்னால நடக்கவே இயலாது போலன்னு சொல்லி நான் அதே இடத்துல இருந்து மூ ஸ்ப்ரேயால மெல்ல மெல்ல மெல்லமா தேய்ச்சி கொண்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா வீங்குது வீங்குது வீங்குது. இது என்னடா இப்படி வீங்கி கொண்டு வருகுது, ஒன்றுமே நடக்கலையே.
அண்டெல்லாம் சொல்லி கொண்டு வந்துட்டு அப்படியே அதே இடத்துல இருந்துட்டு சரி கொஞ்சம் எழும்பி நடந்து பார்ப்போம்னு பார்த்தா ஒரு கட்டத்துக்கு மேல என்னால நடக்கவே இயலாம போயிட்டு, துள்ளி அளவும் நடக்கவே இயலாது, அப்படி காலெல்லாம் வீங்கிட்டு. அதுக்கு பிறகு அந்த இரவு உடனே கொண்டு போயிட்டு சரி கை மருத்துவம், அதாவது அந்த கை மருத்துவம் அந்த கட்டுவாங்க அவங்கள்ட்ட கொண்டு போயிட்டு எண்ணெய் போட்டு உருவினா ஓரளவு குறையும் என்று சொன்னதால நானும் அந்த இடத்துக்கு போயிட்டு அங்க கீழே நடக்க இல்லாதே என்ன ரெண்டு பக்கமும் ரெண்டு பேர் பிடிச்சி கொண்டு போயிட்டு நாங்கள் போய் நின்று நிற்கவும் இல்லை, அதில் போய் இருக்கிறேன். இருக்க அவர் என்ற நிலைமையை பார்த்துட்டே சொன்னாரு, ஒருக்கா எதுக்கும் எக்ஸ்ரே எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு தான் எடுக்கப்பட்ட எக்ஸ்ரே தான் இந்த எக்ஸ்ரே. சரி என்று எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்ததுக்கு பிறகு அவர் எக்ஸ்ரே பார்த்துட்டு சொன்னாரு, ஃப்ராக்சரண்டா இல்லை, ஆனால் டிஷ்யூ வந்து ஈஞ்சிருக்கு, சில வேளை சுளுக்காவும் இருக்கலாம், இதை நாங்கள் ஊட்டி தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி இருந்தாலும் நல்லா தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சி முடிச்சுட்டு விட்டுட்டாரு விட்டார். சரி அதுக்கு பிறகு திருப்பியும் அடுத்த நாள் வாங்க, குறைஞ்சிருந்தா சரி, இல்லாட்டிக்கு காலுக்கு பேண்டேஜ் தான் போடணுமெண்டு. எங்க அன்றிரவு வீட்டை வந்து தூக்கி கொண்டே உள்ள விட்ட கணக்குல எல்லாம் விட்டாச்சு. இதே இடத்துல இரமா கதற இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு தான் நான் எழும்பியே நடக்கிறேன்னு சொல்லணும். இதுவரை நாட்களும் நான் எழும்பி நடக்கவே இல்லை, அப்படியே இருந்த இடம் மட்டுமன்றதுதான். எனக்கு ஏதாவது தேவையாண்டா இங்கிருந்து சொன்னா கொண்டு தருவாங்க, மற்றபடி என்னால் ஒரு வேலையும் செய்ய இயலாது. இருந்த இடத்துலயே இருந்துதான் என்னோட சகல வேலைகளையுமே நான் செய்து கொண்டிருந்தேன்னு சொல்லணும். இப்ப இன்றைக்கு இந்த விரல்களுக்கு இடையிலான வீக்கம் எல்லாம் உண்மையாவே அண்டைய நிலைமையில பார்க்க இன்றைக்கு நல்லாவே குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு கொண்டே பார்த்தா சரி வீக்கம் குறையிற மாதிரி இல்லை, அப்ப அதனால பேண்டேஜ் அடிச்சு விடுறேன்னு சொல்லிட்டு 10 கட்டி விட்டுட்டாங்க. இந்த படத்துல எல்லாம் சொல்லுவாங்க தானே 10 போட்டுட்டாங்க ஐயா 10 போட்டுட்டாங்கன்ற மாதிரி இன்றைக்கு எனக்கும் 10 போட்டுட்டாங்க. இப்படியாதான் இந்த காணொளிகள் போட முடியாம போச்சு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன தீபா நீங்க காணொளி போட இல்லையா, இல்லை இனி போட மாட்டீங்களா, என்ன சிச்சுவேஷன், என்னத்துக்காக போடாம இருக்கிறீங்கன்னு கேட்டுக்கொண்டு இருந்தீங்க. ஃபோன் பண்ணவங்க நிறைய பேருக்கு நான் பதில் சொல்லி இருக்கிறேன். ஆனா அதையும் தாண்டி நிறைய பேரோட கோலையும் நான் வந்து மிஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏன்னா இப்போ ஃபோன் சார்ஜ் போட்டிருக்கேன், என்னால் ஓடி போய் எடுக்க இல்லாத தானே, யாராவது ஒரு ஆள் வரவோடும் ஃபோன் எடுத்து தாங்கன்னு சொல்லி. அப்போ அதெல்லாம் காரணத்தால நான் அந்த ஃபோன் கால் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணியிருக்கேன். அப்ப இந்த ஒரு காரணம், இந்த கால் உடைஞ்சதால தான் என்னால காணொளிகள் போட இல்லாம போயிட்டு. இருந்தாலும் கடைசியா ஒரு அக்காண்ட காணொளி போட்டிருந்தேன். அந்த அக்கா வந்து 3 பிள்ளைகளையுமே வச்சுக்கொண்டு சாப்பாட்டு கூட இல்லாம சட்டியா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட கையில ஒரு 10,000 ரூபாய் காசை மட்டும்தான் கொடுத்துட்டு வந்தேன். என்னன்னா 2-3 நாள்ல போயிட்டு அவங்களுக்கு தேவையான அடுத்தடுத்த வேலை திட்டங்களை செய்யலாம்னு யோசிச்சுட்டு தான் அந்த அக்காவை அந்த இடத்துல அப்படியே விட்டுட்டு வந்தேன். இந்த ஒரு 10,000 ரூபாய் வச்சுக்கொண்டு முதல் உங்களுக்கு தேவையானதை வேண்டி வடிவா சாப்பிடுங்க, நல்ல ரிலாக்ஸா இருங்கன்னு சொல்லி விட்டுட்டு வந்தேன். ஏன்னா இப்ப அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் தேவை, எல்லாத்தையுமே யோசிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு அமைதி தேவைன்றதுக்காக அந்த அக்கா அந்த இடத்துல விட்டுட்டு வந்தேனா. ஆனா அந்த அக்காண்ட காணொலியை முடிச்சுட்டு இங்க வந்து பார்த்தா அந்த அக்காக்கான உதவி திட்டம் என்னால திருப்பி போய் செய்யலாம் போயிட்டு. இருந்தாலும் வீட்டை இருந்தும் அந்த அக்காவோட ஃபோன் பண்ணி கதை கேட்க யோசிச்சு கொண்டே இருப்பேன். இருந்தாலும் நான் யோசிக்கிறது அந்த அக்காவுக்கு சரி காணொலி இல்லாம உதவி செய்வோம், காசை போட்டு விடும், உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கன்னு சொல்லுவோம் எல்லாம் யோசிச்சு கொண்டிருப்பேன். இருந்தாலும் அந்த அக்காவை கூட்டிக் கொண்டு போய் அவங்களுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்க ஒரு சந்தோஷம் வரும் தானே. அப்ப அதெல்லாம் யோசிச்சு கொண்டு வந்துட்டு சரி ஓகே எப்படியாவது எழும்பிடுவேன், இன்றைக்கு நைட்டோட வீக்கம் குறைஞ்சிடும், நான் நாளைக்கு எழும்பிடுவேன், நாளைக்கு நடந்துருவேன்னு இப்படி சொல்லி சொல்லியே இப்போ ஒரு 4-5 நாளா போயிட்டு குறையிற மாதிரி இல்லை. ஆனா இவ்வளவு நாளும் இருந்ததிலும் பார்க்க இன்றைக்கு இந்த கால்ட வீக்கம் வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கு. நான் இன்றைக்கு எழும்பி தனியா நடக்கிற அளவுக்கு வந்துட்டேன். அப்ப அதனால இனி தொடர்ச்சியா அந்த அக்காட காணொலியையும் போடணும். பாத்தீங்கன்னாலே தெரியும் என்னோட கால் குட்டி கால், குட்டி செருப்பு தான் போடுறேன்னா. ஆனா இன்றைக்கு வீட்டை இருக்கிற பெரிய பெரிய செருப்பெல்லாம் எடுத்து போட்டுக்கொண்டு தெரியல. ஏண்டா செருப்பு போடாம நடக்கவும் இல்லாது, கீழெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். செருப்புன்னு அந்த பாரை கூட பிடிக்க இல்லாது, அவ்வளோ அந்த காலெல்லாம் நோவும். அப்ப இருந்தாலும் பெரிய பெரிய செருப்பு போட்டு கொண்டு வந்தா இந்த பேண்டேஜ் உள்ள போகும்ன்றதுக்காக வீட்டை இருக்கிற எல்லாரோட பெரிய பெரிய செருப்பையும் போட்டு கொண்டிருக்கிறேன். இப்படி கால் பிரச்சனை ஆயிட்டுன்றதுக்காக வீட்டை இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு எல்லா வேலையும் செய்து தானாங்க. வளமையா நான் தான் வேலை செய்யணும், எல்லா வேலையும் போய் எடுக்கிறது வாரது சாப்பிட்றதெல்லாம் அப்படியெல்லாம் போய் சொல்ல மாட்டேன், போட்டெல்லாம் தருவாங்க. ஆனா இருந்தாலும் இப்ப எனக்கு இருந்த இடத்துல எல்லா வேலையும் வருது. இப்ப பாருங்க, அம்மா தண்ணி வேணுமாண்டா தண்ணி ஓடியறோம். ஆனா இப்ப கூப்பிடுற சரியில்லை தானே. ஓகே, இப்போ ஓரளவு ஓகே ஆயிட்டேன். இனி அடுத்தடுத்து அந்த அக்காண்ட காணொலியில போடணும். அதனால யாருமே யோசிக்காதீங்க என்னத்துக்காக காணொலி போடாம இருக்கிறாங்க, ஏன் ஃபோன் பண்ண ஆன்சர் பண்ணாம இருக்கிறாங்க, என்னத்துக்காக போட்ட மெசேஜுக்கு ரிப்ளை இல்லை, அப்படியெல்லாம் யோசிச்சிடாதீங்க. உண்மையாவே என்னால இயலாது, இந்த கால் கொதியோட என்னால எதுவுமே செய்ய இயலாது. குறிப்பிட்ட ஒரு இடத்துலயே இருக்க இயலாது. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே கதிரையில இருக்கிறது, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு இப்படி சாஞ்சு இருக்கிறது, பிறகு பார்த்தா காலை தூக்கி வச்சு கொண்டு இருக்கிறது, இப்படி இப்படி இருக்கிறதாலே எனக்கு அந்த ஃபோனுகளை எடுத்தாலே எனக்கு கோவம் வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இது ஒரு பக்கம் கொதிக்குது, டேப்லெட்டும் யூஸ் பண்ண இல்லாதான். சரி, டேப்லெட் போட்டால் ஓரளவுக்கு கொதி குறையும். ஆனால் இப்போ நாங்கள் கை மருத்துவம் பார்க்குறபடியா டேப்லெட்டும் போட இயலாது, அதையும் போட வேணாம். இது 2-3 நாளில் சரியாயிரும்னு சொல்லியிருக்கிறாங்க. நாளைய தினம் மாலை நேரத்தில் வந்து இந்த பேண்டேஜை கலட்டிட்டு திருப்பி அடுத்த பேண்டேஜ் கட்டணும்னு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2-3 தரம் கட்டணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த 2-3 தரத்திலும் பார்க்க நான் இப்போ ஓரளவு நடந்து கொண்டிருக்கிறேன் தானே. அப்போ இதை வச்சுக்கொண்டு அடுத்த காணொலிகளுக்கு வெளிக்கிடுவோம் என்று ஒரு ஐடியாவை நான் போட்டு கொண்டிருக்கிறேன். வீட்டை என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏண்டா முதலும் இப்படித்தான் காய்ச்சல் வந்து ஓரளவு ஓகே ஆயிட்டு அம்மா நான் வலிக்கிட்டு காணொலிகள் எடுக்க போறேன்னு சொல்லி கொண்டு கேட்க, சரியா ஓகே நீங்க காணொலிகள் எடுக்க போங்கன்னு சொன்னாங்களா. காணொலி எடுக்க போயிட்டு இப்ப அதிகாலையில இப்ப காலையில வந்து நான் காணொலி எடுக்க போறேன். காணொலி எடுக்க போயிட்டு பின்னேரம் வந்து வீட்டை பார்த்தா காய்ச்சல், திருப்பி படுக்கிறது, திருப்பி காணொலி எடுக்க போறது காய்ச்சல். பார்த்தாங்க இது சரி வராது, நீங்க முதல் நல்லாவே ரெஸ்ட் எடுங்க, வீடியோ போடாட்டியும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு மாதம் அப்படியே நிப்பாட்டியாச்சு. சரி அடுத்த மாதம் பார்த்து, சரி அடுத்த மாதம் இப்ப நல்லாவே காய்ச்சல் எல்லாம் குறைஞ்சிட்டுன்னு சொல்லி ரெண்டாவது மாதம் வேலை திட்டம் தொடங்கினா ரெண்டாவது மாதம் இப்படித்தான். ரெண்டாவது மாதம் திருப்பியும் மழை வர தொடங்கினதுக்கு அப்புறம் திருப்பியும் மழையில நனையக்க காய்ச்சல் கூடிட்டு, அதாவது என்னன்னா முதல் தரம் காய்ச்சல் வரைக்கே சொல்லி அனுப்புனது. ஏன்னா அந்த காய்ச்சல் வந்து எனக்கு அகோரமா வந்துட்டு அந்த நேரமே சொல்லி அனுப்பினது. திருப்பி திருப்பி உங்களுக்கு காய்ச்சல் வந்து கொண்டிருந்தா நீங்க தொடர்ச்சியா வந்து ரத்தத்தை வந்து செக் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அதனால நீங்கள் கண்டிப்பாக ரெஸ்ட்டில் இருக்கணும், எங்கேயுமே இப்படி லாங் ட்ரிப் அதெல்லாம் போகக்கூடாதுன்றெல்லாம் கண்டிப்பாக சொல்லி அனுப்புனதால 2 மாதத்தையும் ஒரேடியாக முடிச்சிட்டேன். சரி, 3வது மாதமாவது வேலையை செய்வோம்னு வலிக்கிட்டேன். 3வது மாதம் காலை உடைச்சிட்டு இருந்துட்டேன். இந்த 3 மாதங்களாக என்னத்துக்கு தொடர்ச்சியான தடங்கள், என்னத்துக்காக இந்த நிலைன்றது கடைசி மட்டும் எனக்கு சத்தியமா தெரியாது. இந்த 2025ஆம் ஆண்டு என்னத்தை சேர்த்து வச்சிருக்கிறோனோ இல்லையோ, எனக்குண்டு ஒரு மருந்து பேக் மட்டும் வீட்டை சேர்த்து வச்சிருக்கிறேன். அதாவது தீபான்ற ஒரு பேர்ல ஒரு பெரிய டின்னே இருக்குன்னு சொல்லலாம். ஏண்டா அதுக்குள்ள எனக்குரிய சகல மருந்துகளும் இருக்கு. என்னது வாரீங்களோ, நீங்களும் வீடியோக்கு வாரீங்களோ? இப்போ அங்கெல்லாம் வந்து குளிக்கிறவர் என்னோட ஃப்ரெண்டுன்னே சொல்லலாம். அவர் என்னோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவரோட நேம் வந்து சானு. இதுதான் என்னோட மருந்து டின். இங்க பாருங்க எப்படி இருக்குண்டு. இது ஃபுல்லா மருந்து இருக்கு. சரியா, இவ்வளவு மருந்துகளும் இருக்கு. மற்றது என்னடா இந்த பாருங்க. சரி, ஓகே. இந்த 3 மாதமும் நான் எனக்காக சேர்த்து வச்சிருக்கிறேன்னே சொல்லலாம். ஏன்னா இப்படி ஒரு பெரிய மருந்து டின்னோடய நான் தெரியுறேன். அவ்வளவு உடல்நிலை வந்து மோசமா இருக்கு. இப்போ அங்கே வந்து குலதெய்வர் சாணுவன்னு சொன்னான் தானே, இன்னொரு காணொலியில கண்டிப்பா அந்த சாணுவை பத்தி நான் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறேன். அவர் இந்த வீட்டை எவ்வளவு குழப்படியெல்லாம் செய்வாரு, எங்களோட சேர்ந்து போல் எல்லாம் விளையாடுவாரு, அவ்வளோ அட்டகாசம் எல்லாம் செய்வாரு. அது சம்பந்தமான காணொலியை நான் கண்டிப்பா தனியா ஒரு நாள்ல உங்களுக்காக அப்லோட் பண்றேன். ஏன்னா அவரோட இருந்த அந்த நாள் அந்த டைம்ல எப்படி போகுதுன்றே தெரியாது. இந்த கால் நோவுலையும் நான் எங்கேயாவது நடந்து திரிஞ்சா அவர் என்ன தெரியுமா செய்வார், வந்து என்னோட காலில் இருக்கிற பேண்டேஜே இழந்துட்டு இருப்பாரு. ஏன்னா அவருக்கு இப்ப என் காலுக்கு ஏதோ நடந்துட்டுன்னு தெரியும், ஆனா என்ன நடந்துட்டுன்னு தெரியாது. அது என்னட்ட இருந்து எப்படி விசாரிக்கிறேன்னு தெரியாதா? அப்ப என்ன சுத்தி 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 வந்து பாப்பாரு. உண்மையாவே நல்ல வடிவான ஒரு ஆள். நான் மட்டும் அவரை காட்டுறேன். ஆனா அவர் என்ன இந்த வீட்டை குழப்படி எல்லாம் செய்யறான்ற காணொலியை கண்டிப்பா இன்னொரு நாள் உங்களுக்கு காட்டுறேன். ஓடியா தானோ தானே ஓடியாங்க. இந்த வந்துட்டு அந்த கால் தான் இப்படிதான் இப்படிதான். இந்த இவர் தான் அவர், இந்த குண்டாதான் அவர். இவரோட பேர் தான் சாணு. இங்க பாருங்க, கால்கிட்டயே வந்து படுத்துருவாரு. எனக்கு ஏலான்னு சொன்னதுல இருந்து என்னமோ தெரியா. தானோ தானோ தானோ. சரி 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 சரி, இவர் தான் அவர். சாணோ கோவம் கோவம் கோனா கோவம் கோவம் சொன்னா நான் கதைக்க மாட்டேன். என்னோட சேர வேணாம், என்னோட சேர வேணாம், சேர வேணாம். இப்ப நான் வீட்டை இருக்க என் டைமை ஸ்பெண்ட் பண்றதுக்காக இருக்கிற ஒரு பொக்கிஷம் மட்டும் சொல்லலாம். என்னோட வந்து தனவி கொண்டே இருப்பார். காலுக்கிட்ட வந்து படுத்துருவார். கால் நோகும் என்னவோ தெரியாது, அதுக்கு ஏதோ விளங்குது போல அது என்னோடய வந்து இருந்துடும். இப்படியான ஒரு சிக்கலால மட்டும்தான் நான் காணொலி போட இல்லை.
சரி, இனி தொடர்ந்து கால் ஓகே ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக காணொளி போடுவேன். இருந்தாலும் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அக்காண்ட காணொளி எடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் காசு மட்டும் கொடுத்துட்டு வந்தேன் நானே. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலைன்ற ஒரு கவலையில தான் இருக்கிறேன். அக்காண்ட காணொளிகளையும் உண்மையாக குயிக்காக முடிக்கணும். என்ன அந்த அக்கா பாவம் 4 சுவருக்குள்ளே அந்த பிள்ளையில வச்சு கொண்டு இருக்கிறாங்க. 4 சுவருன்னு சொல்ல இல்லாத 3 சுவர் தான் இருக்குது. அதுவும் பாதுகாப்பு இல்லை. அப்படியான ஒரு இடத்துல தான் அந்த பிள்ளையில வச்சுக்கொண்டு கை குழந்தையும் வச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்குரிய முடிவை குயிக்காக கொடுத்து முடிக்கணும். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து முடிக்கணும். சானோ என்னது இன்றைக்கு எல்லாருமே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பீங்க. என்னத்துக்காக நான் காணொலி அப்லோட் பண்ணலைண்டா, உண்மையாகவே என்னோட கால் வந்து சட்டியா நோவு இயலாது, இதோட வெளியில போக இயலாது. இன்றைக்கு ஓரளவு வீக்கம் குறைஞ்சிருக்கு. நாளைக்கு திருப்பி பேண்டேஜ் மாற்றினதுக்கு பிறகு தொடர்ந்து நடக்க வலிக்கிட்டேன். தொடர்ந்து தூர இடங்களுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் வந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக தொடர்ந்து நான் உங்களுக்காக காணொலியில போடுறேன். ஓகே, இந்த காணொலியில பார்த்ததுக்கப்புறம் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே நேரத்தில் நிறைய பேர் யோசிச்சு கொண்டே இருப்பீங்க. நீங்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறதுக்கு நான் பதில் தந்துட்டேன். நிறைய பேர் ஃபோன் ஆன்சர் பண்ணல, அப்போ இன்னும் யோசிச்சு கொண்டிருப்பீங்கன்றதுக்காக தான் இந்த ஒரு காணொலி. எல்லாருக்கும் பாய்.